ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் முட்டைக்கோஸ் கேரட் சேர்த்து பொரியல் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 ஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. அது கூட வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கருவேப்பிலை, காரத்துக்கு 2 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு நல்லா தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டைக்கோஸு கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை 2 நிமிஷம் காய நல்லா வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு இப்போ இதை கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு தண்ணி சேர்க்காம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருளை வேக விடுங்க. வெந்ததும் இதில் தேங்காய் துருவல் ஒரு முடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போது நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சூப்பரான முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது புளிக்குழம்பு, காரக்குழம்பு கூட சாப்பிட செம்மையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.